சொல்கிறாங்க? நீ கர்த்தருக்கு எப்படி கீழ்ப்படியோ அதே மாதிரி கீழ்ப்படியணும். கர்த்தருக்கு நாம் எப்படி கீழ்ப்படியணும்? முற்றிலுமாக கீழ்ப்படிகிறோம். அப்சல்யூட் ஒபீடியன்ஸ். அது கர்த்தர்கிட்ட அப்பீலுக்கே இடம் இல்லை. அவர் ஒன்று சொன்னாரா, அவர் தான் ஞானி, அவர் தான் கரெக்டு, நான் தப்பாக இருக்கணும், நான் வேறு மாதிரி நினச்சி பிரயோஜனம் கிடையாது. அவர் சொன்னதை மரியாதையாக செஞ்சுட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா அவர் தப்பே செய்கிறவர் கிடையவே கிடையாது. அப்படி தானே கீழ்ப்படுகிறோம். அவர் கொடுக்குற எல்லா கட்டளைகளுக்கும் அப்படியே கீழ்ப்படுகிறோம், முற்றிலுமாக கீழ்ப்படுகிறோம். அப்சல்யூட் ஒபீடியன்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். முற்றிலும் கீழ்ப்படுகிறோம். புருஷனுக்கு அப்படி கீழ்ப்படிய சொல்லல. ஏன்னா புருஷன் ஒரு மனுஷன், உங்களை மாதிரி தவறுகளை செய்கிற ஒரு ஆள். சில நேரத்தில் தவறாக நடத்தக்கூடும், தவறான வழியில் கொண்டு செல்லக்கூடும், தவறான காரியங்களை செய்ய, கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை கூட செய்ய சொல்லி தூண்டக்கூடும். ஆகவே அப்படிப்பட்ட அப்சல்யூட் ஒபீடியன்ஸ் சொல்லலை. அப்போ என்ன அர்த்தத்தில் சொல்லுதீங்க? மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படுகிறீங்கன்னா எப்படி? அதுக்கு என்ன மாதிரி கீழ்ப்படிதலை சொல்கிறாரு? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மாதிரி அதே மாதிரி புருஷனுக்கு கீழ்ப்படியணுமா, அல்ல வேற ஒன்று சொல்கிறாரு? வேற ஒரு காரியத்தை மனசில் வச்சு தான் சொல்கிறாரு. என்ன காரியம்? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போலன்னா நீங்கள் புருஷனுக்கு கீழ்ப்படுகிறத எப்படி யோசிங்க? கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதா யோசிங்க. அதாவது இப்படி சொல்கிறேன், நல்லா வழங்கும். அதாவது புருஷனுக்கு ஏன் கீழ்ப்படுகிறேன்னா, ஏதோ புருஷன்றதுனால அது வந்து ரெண்டாவது தான். கர்த்தர் சொல்லியிருக்கிறாருங்கிறதுனால கீழ்ப்படுகிறேன். கர்த்தர் எனக்கு ரொம்ப முக்கியம், கர்த்தர் எனக்கு பிரதானம், அவருடைய வார்த்தை எனக்கு ரொம்ப பிரதானம். ஆகவே அவர் சொல்லியிருக்கிறார்ன்றதுனாலே இந்த மனுஷனுக்கு நானே கீழ்ப்படுகிறேன், அவரை பிரியப்படுத்துறதுக்காக கீழ்ப்படுகிறேன். இது அவருடைய பார்வையில் நியாயமாக இருக்கிறது, அதனால கீழ்ப்படுகிறேன். இது அவர் சொல்லியிருக்கிறார், அவர் அப்படி அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். திருமணம் என்கிற அமைப்பை அப்படி ஏற்படுத்தி புருஷனை தலையாக வச்சுட்டாரு. ஆகவே அவனுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். கர்த்தர் சொல்லிட்டாரு, அவர் சொன்ன பிறகு நான் என்ன பண்ணுறது? அவர் சொன்னதுனாலே நான் கீழ்ப்படுகிறேன், அவரை பிரியப்படுத்துறதுக்காக கீழ்ப்படுகிறேன், அவருடைய சொல்லுக்காக கீழ்ப்படுகிறேன். இது என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு அம்சம். புருஷனை கீழ்ப்படுகிறதுன்றது கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு அம்சம். ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படுகிறதை பற்றி பேசணும், அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரு அம்சம். காமிச்ச புருஷனே எப்படி மனைவிக்கு தன்னை கீழ்ப்படுத்திக் கொள்ளுகிறான் வாலண்டியரா. அவன் அந்த உறவில் அவனுக்கு அதிகாரம்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவன் கீழே இறங்கி வந்து தன்னை அவளுக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளுகிறான். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை பாருங்க. இப்படி கீழ்ப்படுகிறது வந்து கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படுகிறதும், மனைவிகள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறது, இதெல்லாம் வந்து கர்த்தருக்கு பிரியமான காரியம், கர்த்தர் போதிக்கிற ஒரு காரியம் என்று சொல்லி அப்படி நாம் கீழ்ப்படுகிறோம். அப்படிதான் வேதவாசனம் போதிக்கிறது. அப்போ கடைசியாக பார்க்கும்போது எப்படி கீழ்ப்படுகிறோம்? ஏதோ புருஷனுக்காக நம்ம கீழ்ப்படிக்கல, அதுக்கு வேற மோட்டிவ் இருக்குது. அது என்ன? கர்த்தர் பெரியவர், அவர் சொல்லிட்டாரு, இதுதான் அவருடைய நியாயம், இதுதான் அவருடைய வழி, ஆகவே நான்